Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி உலகக்கோப்பையை வென்று வரலாற்று சாதனையை படைத்துள்ளது. இதுகுறித்து பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை மக்கள் மனதில் பகுதியில் பார்க்கலாம்.
மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் நிறைய பேர் வந்து பெண்கள் கிரிக்கெட்டை வந்து நிறைய பேர் விரும்பி பார்க்குறது கிடையாது. அந்த செமிஃபைனலில் வந்து ஆஸ்திரேலியா வின் பண்ண பிறகு தான் இன்றைக்கி மேட்சை வந்து எல்லாருமே பெண்கள் கிரிக்கெட்டை வந்து நிறைய பேர் விரும்பி பார்க்குறாங்க. அது எங்கே பார்க்க முடிஞ்சது அப்படின்னா கிரவுண்டில் பார்க்க முடிஞ்சது. ஃபைனல் மேட்ச்சில் கிரவுண்டில் வந்து நல்ல பெரிய க்ரௌடு இருந்தது. ஃபுல் கிரவுண்டே ஃபுல்லாக நிரம்பி இருந்தது. அது காரணம் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு என்பது உருவாக்கிச்சு. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெண்களுக்கு வந்து ஒரு புதிய நம்பிக்கையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த வின்னிங் மூலமாக பெரிய நம்பிக்கை என்பதை ஏற்படுத்தியிருக்கு. ஃப்யூச்சரில் வந்து இது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு என்பது உருவாக்குது அந்த நம்பிக்கை என்பது.
உண்மையாக வந்து இந்தியா பெண்களுக்கு எல்லாத்துக்குமே, மகளிருக்கு எல்லாத்துக்குமே இது வந்து உற்சாகமாக சந்தோஷமான செய்தியாக இருக்குது. 52 வருடமாக வந்து இந்திய கிரிக்கெட் மகளிர் கிரிக்கெட்டில் எதுவுமே கப்பு வின் பண்ணவே இல்லை. தான் ஃபஸ்ட் டைம் நம்ம முக்கியமாக திருப்புமுனையாக வந்து உலகக்கோப்பை வந்து இந்த தடவை இந்தியாவில் நடந்திருக்கு. அதுவும் போக நவி மும்பையில் நடந்திருக்கு. செமிஃபைனல் தான் அது வந்து ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சது. ஃபைனலில் இப்போ ஃபஸ்ட் டைம் வின் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்கு உள்ள மகளிர் அனைவருக்கும் இது உந்து சக்தியாக இருக்கும். இதனால் ஒவ்வொரு வீட்டில் உள்ள பெண்கள் வந்து இந்த விளையாட்டு போட்டியில் கலந்து கொள்வது ஒரு முக்கிய வாய்ப்பாக அமையும். நன்றி.
உண்மையை என்ன சொல்லணும்னா, எனக்கு கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும். நேற்று மேட்ச் ஃபுல்லாகவே நான் பார்த்துட்டு இருந்தேன். உமன்ஸ் மேட்சை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் விளையாண்டாங்க. ஃபைனலுக்குள்ளே வர்றதுக்கு செமிஃபைனலில் ஆஸ்திரேலியா ஜெயிக்க வேண்டியது இருந்துச்சு. ஆஸ்திரேலியா ஜெயிச்சது எப்போ, அதுதான் இந்தியாவோட ஃபஸ்ட்டு ஹையஸ்ட் ரன் சேஸ்ன்னு நினைக்கிறேன். 339 அடிச்சிருந்து உள்ளே வந்தாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னால் 2005, 2017லலாம் ஃபைனல் போயிருக்காங்க ஆஸ்திரேலியா கூட. அப்போல்லாம் அவங்களுக்கு கிடைக்கல. நம்ம ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருந்த மாதிரியே பிள்ளைங்க ஜெயிச்சிருக்காங்க. இப்போது இந்த பொண்ணுங்க ஜெயிச்சது வந்து ரொம்ப அருமையான விஷயம் தான். இப்போது மேட்ச் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு நேற்று.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.